பாமகவை குறிவைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து அவதூறு பரப்பி வருவதாக பாமக வழக்கறிஞர் பாலு குற்றம் சாட்டியுள்ளார். சிதம்பரம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட பொன்பரப்பு கிராமத்திற்குள் புகுந்து பாமகவினர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக பாலு இன்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தார். அப்போது மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க சென்றவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தாக்கியதாகவும் அதன் காரணமாகவே அவர்களை பொன்பரப்பி கிராமத்திற்குள் புகுந்து விரட்டியடித்ததாகவும் பாலு கூறினார். இது தொடர்பான வீடியோவை தான் விடுதலை சிறுத்தைகள் பரப்பி வருவதாகவும் பாலு குறிப்பிட்டார். தருமபுரி இளவரசனின் மரணம் முதல் பொன்பரப்பி சம்பவம் வரை பாமகவை குறிவைத்து திருமாவளவன் அவதூறு பரப்பி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். திருமாவளவனின் பின்னணியில் மு.க. ஸ்டாலின் இருப்பதாகவும் அரசியல் நோக்கத்திற்காக மட்டுமே விடுதலை சிறுத்தைகளை திமுக பயன்படுத்தி வருவதாகவும் பாலு தெரிவித்தார்.
இவர்கள் திட்டமிட்டு அந்த இடத்தில் மோர் பானையை வைத்து பிரச்சாரம் செய்தார்கள். அதனை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி கட்சியினர் அங்கு இருந்த மோர் பானையை உடைத்து விடுகிறார்கள். அங்கிருந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கற்களால் அவங்கள அடிக்கிறாங்க. எல்லாரையும் மிக கொடுமையாக நிறைய கற்கள் எடுத்து வச்சுட்டு வீசுகிறாங்க. அப்போது அந்த வீசும் பொழுது, ஏய் கல்லால் அடிக்கிறாங்க, அங்கே அடிக்கிறாங்க என்று சொல்லி அவர்களை துரத்துறாங்க.